வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயம் குரு கிருஷ்ணா. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. அற்புதமான மூலிகையோடு நான் வந்திருக்கிறேன். இதில் வந்து அனைத்து பிரச்சனைக்கும் இந்த மூலிகை அதிசக்தி வாய்ந்த மூலிகையாகும். கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார வசியம், தகாத உறவை பிரிப்பது, வசிய தாயத்து, வசியமை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே மூலிகை. மிக விரைவில் தீர்வு கிடைக்கக்கூடிய மூலிகையாகும். அற்புதமான மூலிகை. நிறைய பேர்கள் பல பயன் பெற்ற பிறகே நான் இந்த பதிவை உங்களுக்கு பதிவு பண்ணுற அன்பர்களே. இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட வர்ற ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம தெளிவாக நீங்களே பயன்படுற மாதிரி தெளிவாக அந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. நண்பர்களே, அற்புதமான மூலிகையோடு வந்திருக்கிறேன். இந்த மூலிகை அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். தொட்டா சுருங்கி தொட்டா சுருங்கிக்க திரும்ப பிரபஞ்சத்திடம் கொண்டு செல்லும். நம்ம வந்து ஒரு நல்ல நாளாக வீட்டில் வாங்கி நீங்கள் வளர்த்துங்க. இதையே வளர்த்திட்டு நீங்கள் வந்து எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த செடி கிடச்சதுன்னா அவ்வளோ அற்புதமானது. உங்கள் வீட்டில் வச்சு இந்த மூலிகை செடியை வளர்த்திட்டு வாங்க. துளசி அது போல் வளர்த்துறீங்களா, இதுவும் சில நாச்சாரிகளை விற்கிறாங்க. வாங்கிட்டு வந்து வளர்த்துங்க. வளர்த்துறப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்கள். காலையில் தினமும் எப்போவுமே காலை நேரத்தில் நீங்கள் ஒரு கோரிக்கையை வைங்க. அந்த செடிக்கிட்ட போய் மனசார வேண்டுங்க. வேண்டிட்டு நீங்கள் தொடர்றீங்க. ஆள்காட்டி விரலில் தொட்டிங்கன்னா சுருங்கும். ரெண்டாவது பிரபஞ்ச சக்தியிடம் அது விரியும் சில நிமிடங்கள் கழிச்சு. அப்போது அந்த சக்தி அப்படியே விரியிறப்போ கொண்டு போய் நம்மளுடைய தெய்வத்திடம் அது கொண்டு செல்லும். பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு செல்லும், கிரகங்களிடம் கொண்டு செல்லும், தெய்வத்திற்கு நேரடியாக கனெக்ஷன் கொடுக்கும் இந்த அற்புதமான மூலிகை. நீங்கள் வந்து அவ்வளோ சுலபமான மூலிகை இல்லை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நிறைய பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவை போடுறேன். உங்களுக்கு இந்த மூலிகை வசிய மூலிகையாகும். இது இது வந்து கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம் மற்றும் தொழில் வியாபார வசியம். வீட்டில் ஆர யாராவது பிரிந்திருந்தால், குடும்ப கஷ்டங்கள் இருந்தால், ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அனைத்துக்குமே இந்த ஒரே மூலிகை அற்புதமாக வேலை செய்யும் அன்பர்களே. இந்த மூலிகைக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. இது தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பதில் வசிய மையம் இருக்குது. வியாபாரம் செய்கிறப்ப நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு, இல்லை ஒரு தொழில் செய்கிறக்கு போகிறீங்க வச்சுட்டு போனால் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். தாயத்தை நீங்கள் நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். இரண்டுமே உங்களுக்கு குறைந்த விலையில் தான் கிடைக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய விலை என்னான்னு கடைசியில் டிஸ்கிரிப்
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம், ஜாதகம் பார்த்து அறிய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம், ஜன வசியம், சத்துருவசியம், பண வசியம், வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம் மூலிகை வேர் மூலம் அஞ்சன மை மூலிகை மை மூலிகை எந்திரம் அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடி தீர்வு தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் கிருஷ்ணா.
கொடுத்துருப்பேன். பார்த்து நீங்கள் தேவைப்பட்ட எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். இல்லை இந்த செடி கிடச்சி நீங்களே தயார் செய்து வைத்துட்டாலும் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும் நண்பர்களே. இதற்கு எந்த மந்திரமும் நீங்கள் சொல்ல தேவையில்லை. எங்களிடம் வாங்கி வைத்தால் அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். யாரும் ஏமாற தேவையே இல்லை. நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் நடைபெறும். அவ்வளவு அற்புதமான மூலிகை. பல லட்சக்கணக்கான பேர் வெற்றி கண்டுள்ளார்கள். அதன் பிறகே நான் அவர்களை கேட்டு தெரிந்து கொண்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். நீங்களும் அதேபோல் பயன்பெறுங்கள் நண்பர்களே. வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இந்த வீடியோவை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் வரும். அதே போல் இது போன்ற ஜாதகம் பார்த்து உங்கள் பலன் சொல்லப்படும். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கப்படும். வாஸ்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை வியாபாரம் தொழில் ஓடலைனாலும் சரி, கணவன் மனைவி பிரிவாக இருந்தாலும் சரி, திருமண தடைகள் நீங்க வேண்டுமா, எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. அற்புதமான இந்த மூலிகை உங்களுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பயன்படுத்தி நீங்களும் வாழ்வில் சகல சௌபாக்கியம் பெற்று வாழ வாழலாம். ஏன்னா இது பிரபஞ்சத்திடம் கொண்டு செல்லக்கூடிய ஒரே மூலிகை தொட்டா சுருங்கி மூலிகை. இதற்கு நிகரான மூலிகை இருக்கிறது, இருந்தாலும் இந்த மூலிகை அவ்வளவு அற்புதமான மூலிகை நண்பர்களே. அதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் எடுத்து போட்டிருக்கேன் நண்பர்களே. அவ்வளவு அற்புதமாக பயன்பெறும் இந்த மூலிகை. இது தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளவும். எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக சரி செய்து கொடுக்கப்படும். இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிருங்கள் நண்பர்களே. இது போன்ற ஆன்மீக தகவல் உங்களுக்கு வேணும்னா நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.